செட்டிநாட்டு ரவா புட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு நம்ம MouMee Kitchen-இல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனிப்பு எடுத்துக்க போகிறோம். இந்த இனிப்பு செய்கிறதுக்கு நான் வந்து கரெக்டாக வந்து ஒன்னே கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒன்னே கால் கப்பு எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து இதை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த கட்டிகள் எதுவும் வந்து இல்லாத மாதிரி நல்லா தண்ணியாக நம்ம வந்து இதை எடுத்துக்க போகிறோம். அது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புட்டு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம வறுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து வறுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதையும் பார்த்திங்கன்னா நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உலர் திராட்சையை சேர்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி பொன் வறுவலாக வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து உலர் திராட்சையை சேர்க்க போகிறேன். அதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு அதே நெய்யிலேயே பார்த்திங்கன்னா போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் நெய்யில் இது ரெண்டையும் வறுத்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதே பாத்திரத்தில் கொஞ்சம் அதே அளவு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேங்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காவோட அரை தேங்காய் வந்து துருவியது. இதை பார்த்திங்கன்னா நல்லா அதோட ஈரப்பதம் போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி இதை நல்லா வறுத்து விடணும். இந்த தேங்காவோட ஈரப்பதம் வந்து கம்ப்ளீட்டாக போயிடணும் நம்ம வறுத்து விடுறதுல. அப்புறம் அதோட கலரும் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கணும். இந்த பதம் வந்தோடனையும் இந்த தேங்காவையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து என்னென்னா ரவையை அளந்து எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் உள்ள ரவை சேர்த்துக்கிட்டேன் நான். அந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வறுத்து விடுங்க. கலர் வந்து மாறக்கூடாது. இதை லைட்டாக வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா என்ன சேர்க்க போகிறோம்னா இனிப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இதை நான் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வெல்லத்தை காய்ச்சி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்ம இதில் எடுத்து அதை இருத்தி ஊற்றிக்க போகிறோம். ஒரு ஜல்லடை வச்சு நம்ம முதையே வந்து காய்ச்சி வச்சுருந்த அந்த பாகை வந்து ஊற்றிக்கிறோம். பாகு எதுவும் இதுக்கு தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். அந்த தண்ணியை தான் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கப்புக்கு ரெண்டே முக்கால் கிட்ட அளந்து பார்த்தீங்கன்னா அந்த ப சர்க்கரை தண்ணி வந்திருந்தது. இப்போ அதையும் ஊற்றிட்டு நம்ம வந்து இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சிட்ருக்கு. ரவை வந்து நல்லா வேகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்ச ஒவ்வொரு பொருட்களாக சேர்க்க போகிறோம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க இந்த இடத்துல. அந்த கிளிப்பிங் இல்லை, ஏலக்காய் பொடி மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சு. ரவையும் நல்லா வந் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ வறுத்து வச்சதை போட்டாச்சு. அதையும் போட்டுட்டு நல்லா வந்து இதை நல்லா அந்த தேங்காய் பூ வந்து எல்லா சைடும் பரவுற மாதிரி மெதுவாக இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், தேங்காய் பூ வந்து நல்லா இந்த ரவையோட எல்லா சைடும் வந்து கலக்கிற மாதிரி இதை பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நம்ம வறுத்து வச்சதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நான் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன் நான் இந்த இடத்துல. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த புட்டு வந்து நல்லா உங்களுக்கு நல்லா உருண்டு அந்த பதத்துக்கு கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நெய் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா கிளறி விட போகிறோம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சையெல்லாம் இதோட சேர்த்துருங்க. இப்போ ரவை வந்து நல்லா நம்மளுக்கு உருண்டு நல்ல பதம் கிடச்சிருச்சு. பாருங்கள், இந்த பதம் வந்த உடனேயும் நம்ம அந்த வறுத்த முந்திரியையும் சேர்த்தாச்சு, திராட்சையையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இதை வந்து கலக்கி விடுங்க. பாருங்கள், இந்த செட்டிநாட்டு ரவை புட்டு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கட்டத்தில் இந்த புட்டு வந்து நல்லா உருண்டு உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி கிடைக்கும். செட்டிநாட்டு ரவை புட்டு ரெடி.